தமிழ் சினிமாவில் நடித்து பிரபலமாகி இன்னுமே திருமணம் செய்யாமல் இருக்கிற ஒரு சில நடிகைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Venkat Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் பண்ணிடுங்க. லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஆக்ட்ரஸ் நக்மா அவர்கள். இவங்க நைன்டிஸ் காலகட்டத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. இவங்க ஜோதிகாவோட அக்காவும் கூட. இவங்க காதலன், பாஷா, மேட்டுக்குடி, சிட்டிசன் இந்த மாதிரியான படம் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஐம்பது வயது நெருங்க போகுது, ஆனால் இவங்க திருமணம் பண்ணிக்கல. அடுத்து கௌசல்யா. இவங்களும் நைன்டிஸ் காலகட்டங்களில் ரொம்ப பீக்கில் இருந்தாங்க. இவங்க விஜய், பிரசாந்த், முரளி, பிரபு, கார்த்திக் இது மாதிரி லீடிங் ஆக்டர்ஸும் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு நாற்பது வயசு கிராஸ் ஆனாலும் இன்னுமே அவங்க திருமணம் பண்ணிக்காமல் இருக்காங்க. அடுத்து மூணாவதாக கிரண். இவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன ஜெமினி படத்து மூலிமா தமிழ் சினிமாவில் இன்ட்ரோ வராங்க. அதுக்கப்புறமா விஜயகாந்த், கமலஹாசன், அஜித், பிரசாந்த் சொல்லிட்டு இப்படி லீடிங் ஆக்டர்ஸ் கூட நடிச்சிருக்காங்க. இவங்களும் கிட்டத்தட்ட நாற்பது வயசு கிராஸ் ஆனாலும் இவங்க திருமணம் பண்ணிக்காமல் இருக்காங்க. இவங்க சொந்தமாக ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் வச்சு நடத்தி அது மூலிமா இன்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஷோபனா. எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்த யாருக்குமே சோபனா மறந்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா தளபதி படத்தில் ரஜினி சாருக்கு ஜோடி நடிச்சிருப்பாங்க. இவங்க ரஜினி சாரோட தாண்டி விஜயகாந்த் சாரோடைய பொன்மனச்செம்மல் படத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்க தமிழ் சினிமாவை தாண்டி மலையாளத்தில் ரொம்ப ஃபேமஸான ஆக்ட்ரஸ். கிட்டத்தட்ட நூற்றம்பது படத்துக்கு மேலே பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு நடிகையும் தாண்டி ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பரதநாட்டிய கலைஞரும் கூட. இவங்களுக்கு ஐம்பது வயசு கிராஸ் ஆனாலும் இன்னும் திருமணம் பண்ணிக்காமலே ஒரு பெண் குழந்தைய தத்து எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக தபு அவர்கள். தமிழ் சினிமாவில் மூணே மூணு படம் பண்ணாங்கணும். அந்த காலகட்டங்களில் நைன்டிஸ் பீரியடில் நிறைய இளைஞர்களை கவர்ந்தவங்க தான் தபு அவர்கள். இவங்க காதல் தேசம், இருவர், நம்ம தலையோடைய கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் இந்த மாதிரியான படம் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கும் ஐம்பது வயசு கிராஸ் ஆகிட்டு இன்னும் திருமணம் ஆகலை. இவங்க தமிழை தாண்டி மலையாளம், தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லிட்டு நிறைய லாங்குவேஜில் நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கோவை சரளா. நம்ம ஊர் சினிமா பொறுத்த வரைக்கும் ஆச்சி மனோரமா எவ்வளோ ஃபேமஸோ அதுக்கப்புறமா அடுத்த தலைமுறையில் நம்ம கோவை சரளாவும் ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற நடிகர்கள். இவங்களுடைய கோவை ஸ்லாங் வந்து எல்லோரும் ரொம்ப பிடிக்கும். இவங்க கிட்டத்தட்ட எட்நூறு படங்களுக்கு மேலே நடிச்சிட்டாங்க. அறுபது வயசு கிராஸ் ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே அவங்க திருமணம் பண்ணிக்காமல் சிங்கிளாகவே இருக்காங்க. அடுத்ததாக த்ரிஷா அவர்கள். தமிழ் சினிமாவில் நைன்டீன் நைன்டி நைன் ரிலீஸ் ஆன ஜோடி படத்து மூலிமா ஒரு சின்ன ரோல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா மௌனம் பேசியதே, சாமி, கில்லி, திருப்பாச்சி, என்னை அறிந்தால், கோட், இப்போ ரீசெண்டாக வந்த விடாமுயற்சி இது மாதிரியான நிறைய படங்களை பண்ணாங்க. அவங்க இன்னுமே திருமணம் ஆகலை. இவங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு கிராஸ் ஆகிடுச்சு, இன்னும் திருமணம் பண்ணிக்கல. அடுத்ததாக அனுஷ்கா அவர்கள். தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி ஆறில் மாதவ் நடிப்பில் ரிலீஸ் ஆன ரெண்டு படத்து மூலியமாக இன்ட்ரோ ஆனவங்க. அருந்ததி படத்து மூலிமா எல்லாருடைய மனசையும் பயங்கரமாக கவர்ந்தாங்க. இவங்க சிங்கம் படம் இது மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க என்ன இருந்தால். ஆனால் இவங்களுக்கும் இன்னும் திருமணம் ஆகலை. இவங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு கிராஸ் ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம பிரேமம் படத்து மூலிமா எல்லாருடைய மனசையும் கவர்ந்த ஒரு ஆக்ட்ரஸ் தான் சாய் பல்லவி அவர்கள். இவங்க சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. இவங்க நம்ம தமிழ் ஆக்ட்ரஸ் தான். தமிழை தாண்டி மலையாளம், தெலுங்கு இது மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வயசு ஆகுது. ஆனால் இவங்களும் ஃப்யூச்சரில் திருமணம் பண்ணிக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆக்ட்ரஸில் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம Venkat Talks சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.